கருணை நீதி நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அதிமுக, திமுக போன்ற முக்கிய கட்சி வேட்பாளர்கள் இல்லாமல் கூட்டணி கட்சியினர் போட்டியிடும் தொகுதியான திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியில் மூன்று முனை போட்டி. கைப்பற்றப் போவது யார்? தொகுதி கள நிலவரம். தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் தொகுதியாக இருப்பது திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியாகும். இந்த தொகுதியில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் இன்றி கூட்டணி கட்சிகள் புதுமுக வேட்பாளர்கள் பதினான்கு பேர் போட்டியிடுகின்றனர். தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தொகுதியில் முதலாவது தொகுதியாகவும் பட்டியலின வேட்பாளர்கள் போட்டியிடும் தனி தொகுதியாகவும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதி உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டில் தொகுதி சீரமைப்பிற்கு பின் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி உருவாக்கப்பட்டது. இந்த தொகுதி கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி தனி, திருவள்ளூர், பூந்தமல்லி தனி, ஆவடி, மாதாவரம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மூன்று முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இரண்டு முறையும் காங்கிரஸ் ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகள் போட்டியிடாமல் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன் பேரில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்திலும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக முன்னாள் எழும்பூர் எம் எல் ஏ நல்லதம்பியும், பாஜக வேட்பாளராக பொன் வி பாலகணபதியும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஜெகதீஷ் சந்தரும், பகுஜன் சமாஜ் வேட்பாளராக டி தமிழ்மதியும் உள்பட பதினான்கு பேர் போட்டியில் உள்ளனர். அதன்படி இரண்டாயிரத்தி ஒன்பது திமுக வேட்பாளர் காயத்ரி ஸ்ரீதரனை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் டாக்டர் பி வேணுகோபால் முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெற்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிட்ட ரவிக்குமாரை விட அதிமுக சார்பில் போட்டியிட்ட டாக்டர் பி வேணுகோபால் மூன்று லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூத்தி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் டாக்டர் பி வேணுகோபாலை விட திமுக கூட்டணியில் காங்கிரஸில் சார்பில் போட்டியிட்ட டாக்டர் கு ஜெயக்குமார் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது நடைபெறவுள்ள பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகள் போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகள் மற்றும் இரண்டு தேசிய கட்சிகள் மட்டுமே போட்டியிடுவதால் மூன்று முனை போட்டி நிலவுகிறது. தீராத நோயை தீர்த்து வைக்கும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் பிரசித்தி பெற்ற திருவள்ளூர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் திருத்தலம், திருவாலங்காடு அருள்மிகு வாடரண்யேஸ்வரர் கோயில், பழையனூர் நீரி கோயில், தென்னிந்தியாவில் பழங்கால மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு அடையாளமாக திகழும் மிகவும் தொன்மையான பூண்டி அடுத்த கூடியம் குகை, அதிராம்பட்டினம் நெய்வேலி, வடமதுரை ஆகியவை இந்த தொகுதியில் உள்ளன. அதேபோல் பழவேற்காடு ஏரி, பறவைகள் சரணாலயம், பூண்டி, புழல், சோழவரம், செம்பரம்பாக்கம் ஆகிய நீர்த்தேக்கங்கள், ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, ராணுவ தளவாடங்கள் மற்றும் பாதுகாப்பு படை உடைகள் தயார் செய்யும் தொழிற்சாலைகள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் உள்ளன. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி ஏரிகள் நிறைந்த மாவட்டமாக உள்ளதால் முதன்மை தொழிலாக விவசாயம் உள்ளது. அத்துடன் இங்கு நெல், கரும்பு, நிலக்கடலை, மாம்பழம் மற்றும் பூ உற்பத்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மேலும் திருமழிசை, காக்களூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய தொகுதிகளில் சிட்கோ தொழிற்பேட்டையில் எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் உள்ளன. இந்த தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பு அளிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் தொழிலாளர்கள் மற்றும் நடுத்தர மக்கள் வசிக்கும் பகுதியாகவும் இந்த தொகுதி உள்ளது. சென்னையை ஒட்டிய மாவட்டமாக இருப்பதால் இந்த தொகுதி நகரமயமாகி வருகிறது. இதனால் விளைநிலங்கள் அனைத்தும் குடியிருப்புகளாகவும் தொழிற்சாலைகளாகவும் மாறி வருகிறது. இதனால் விவசாய நிலங்கள் பரப்பளவு குறைந்து வருகிறது. தொடர்ந்து ஆறுகளிலும் ஏரிகளிலும் அரசு அனுமதியோடும் அனுமதியின்றியும் ஆற்று மணல் மற்றும் சவுடு மணல் அதிகளவில் கடத்தப்படுகின்றன. இங்கு முக்கிய நீர் ஆதாரமான கொசஸ்தலை, கூவம் மற்றும் ஆரணிக்கூர் ஆறுகளில் அதிக அளவில் நீரை தேக்கி வைத்து தடுப்பணை கட்டாதது. மேலும் பெரியது சிறியதுமாக இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏரிகளில் பெரிய அளவில் எண்ணூறு ஏரிகளை ஆழப்படுத்தாமலும் வரத்து கால்வாய் தூர்வாரப்படாமல் உள்ளன. இதனால் மழைக்காலங்களில் அதிக அளவில் நீரை தேக்கி வைக்க முடியாத நிலையுள்ளது. இதனால் கோடை காலங்களில் குடிநீர் பிரச்சினை என்பது தவிர்க்க முடியாததாகி வருகிறது. சென்னையில் இருந்து திருவள்ளூர் வழியாக செல்லும் விரைவு ரயில்களும் திருவள்ளூர் வழியாக மீண்டும் சென்னைக்கு விரைவு ரயில்களும் திருவள்ளூரில் நின்று செல்ல வேண்டும். செவ்வாப்பேட்டை வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பது போன்ற பிரச்சினைகள் வரிசை கட்டி நிற்கின்றன. திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் பெருமாள்பட்டு ஊராட்சி கோயில் குப்பத்தை சேர்ந்தவர் சசிகாந்த் செந்தில். இவர் ஐ ஏ எஸ் முடித்து கர்நாடகா மாநிலத்தில் மூன்று மாவட்டங்களில் பத்து ஆண்டுகளாக கலெக்டராக பணிபுரிந்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற பிரச்சார யூகம் வகித்து முக்கிய பங்காற்றியுள்ளார். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதியில் போட்டியிட இவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. தேமுதிக வேட்பாளர் கு நல்லதம்பி சென்னை எழும்பூரை சேர்ந்தவர். இவர் நடிகர் விஜயகாந்தின் தீவிர ரசிகர். அப்பகுதியில் மிதிவண்டி கடை நடத்தி வந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எழும்பூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அவர் தேமுதிகவில் மாநில இளைஞர் அணி செயலாளர் பொறுப்பை வகித்து வருகிறார். தற்போது அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டதைத் தொடர்ந்து கு நல்லதம்பிக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதி தற்போது பாஜக மாநில பொதுச் செயலாளராக உள்ளார். இதனால் இங்கு போட்டியிட கட்சி வாய்ப்பு வழங்கியுள்ளது. பிரதமர் மோடி கடந்த பத்து ஆண்டுகள் ஒன்றிய அரசின் சாதனைகளை கூறி வாக்குகள் சேகரித்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் முதுநிலை பொறியியல் பட்டதாரியான இவர் தனியார் பள்ளியில் ரோபோட்டிக் பயிற்சியாளராக உள்ளார்.
எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக, அதிமுக போன்ற முக்கிய கட்சிகளில் போட்டியிடாமல் கூட்டணி கட்சியினர் போட்டியிடுவதால், ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடுவதால், கலெக்டராக இருந்ததால் பொதுமக்களின் தேவைகளை எவ்வாறு பெற முடியும், யாரை அணுக வேண்டும் என்பது தனக்கு நன்றாக தெரியும். எனவே வாக்காளர்களின் தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்ய தன்னால் முடியும் என்பதை வாக்காளர்களிடம் எடுத்து சொல்லி வாக்கு சேகரித்து வருகிறார். அதேபோல் அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கு நல்லதம்பி தற்போது கேப்டன் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு நடைபெறும் தேர்தல் என்பதால் அனுதாப வாக்குகள் மற்றும் எளிமையானவர், எளிதில் அணுகக்கூடியவர் என்பதை வாக்காளர்களிடம் எடுத்து சொல்லி பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற பாடுபடுவேன் என்றும் எடுத்து சொல்லி வாக்கு சேகரித்து வருகிறார். அதேபோல் ஒன்றிய அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லி மூன்றாவது முறையாக மோடி தலைமையிலான ஆட்சி அமையும் என்றும், தன்னை உறுப்பினராக தேர்வு செய்தால் பொதுமக்களின் அடிப்படை வசதிகளை எளிதில் நிறைவேற்றுவேன் என்று கூறி பாஜக வேட்பாளர் பொன் வி பாலகணபதி வாக்கு சேகரித்து வருகிறார். அதேபோல் நாம் தமிழர் கட்சியை வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தரும் கட்சியின் கொள்கைகளை வாக்காளர்களிடம் கூறி வாக்கு சேகரித்து வருகிறார். இதனால் திருவள்ளூர் தனி தொகுதியில் மூன்று முனை போட்டி நிலவுவதால் வெற்றியை யார் கைப்பற்றுவார்கள் என்பது புரியாத புதிதாக உள்ளது. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அந்த விசேஷம் யாருடையது என்பது அவர்களின் நடவடிக்கையில் தெரியும். சொந்த வீட்டு விசேஷத்திற்கு உறவினர் வீட்டு விசேஷத்திற்கும் உள்ள வித்தியாசம் போலவேதான் திருவள்ளுவர் தனி தொகுதி நிலவரமும் முக்கிய கட்சிகள் போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகள் போட்டியிடும் நிலவரமும். எனவே திருவள்ளுவர் தனி தொகுதியில் வெற்றி பெறுவது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கருணை நீதி நியூஸ் சேனலில் சார்பில் நல்வாழ்த்துக்கள்.